ఇట్లా ఇట్లా.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss வீட்டில் பார்வதி கமருதீன் அவங்களுடைய சில எச்சத்தனமான வேலைகளை பண்ணுறாங்க. அது ஒரு வீடியோ ப்ரூஃப் எனக்கு கிடைச்சது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ப்ரூஃபோடு நம்ம பார்க்கலாம் அவங்க என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன சேஷ்டைகள் பண்ணாங்க. பார்வதி வந்து சூப்பர் கேமர் சூப்பர் கேமர், சில பேர்லாம் சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் வந்து கேம் விளையாடுவாங்களா? இவ்வளோ கேவலமாக விளையாடுறவங்க தான் கேமர் அவங்களுக்கெல்லாம். பாருங்க, அது என்னன்னு பாருங்க. கமருதீன் என்ன பண்றாரு நீங்களே பாருங்க. அதுக்கு அந்த அம்மா ரியாக்ஷன் பாத்தீங்களா? என்ன ஒரு சந்தோஷம் இல்லை? அதுக்கு பார்வதி ரியாக்ஷன் பாத்தீங்களா? எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. ஐயோ எப்பா, கண் கொள்ளா காட்சியா இருக்குங்க. பார்வதி உடனே உஷாராயிடுறாங்க. டேய் அக்கட்லா கேமரா இருக்குதா, இக்கட்லா கேமரா இருக்குதுடா, அக்கட்லா கேமரா இருக்குதான்னு.
అక్కట్ల అక్కట్ల ఒట్ల
பார்வதி சூப்பரா உஷாராவாங்க.
కట్ల ఉట్ల.
டேய் அக்கட்லா கேமரா இருக்குடா, இக்கட்லா கேமரா இருக்குடான்ட்டு.
అక్కట్ల ఒట్ల కట్ల ఉట్ల అక్కట్ల అట్ల.
அதுனா அது அக்கட்லா இட்லா இட்டட்லா அட்லா
అక్కట్ల ఇక్కట్ల ఎక్కట్ల కట్టట్ల ఉట్టట్ల.
என்னதானா சொல்ல வராங்க? என்னதான்பா பேசுறீங்க நீங்க? ஒண்ணு
ఒట్లా ఓకేనా?
என்னதானா சொல்ல வராங்க? என்னதான்பா பேசுறீங்க நீங்க? ஒண்ணு மூளை இல்லாத மனிதர் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் புரியும் இல்லையா?
தேவையில்லையே நினைச்சனா.
எல்லா இடத்துலயும் கேமரா இருக்குதா மடையா? அங்கேயும் கேமரா இருக்குது, இங்கேயும் கேமரா இருக்குது.
ఇట్లా ఇట్లా.
அதாவது வந்து அங்கேயும் கேமரா இருக்குது, இங்கேயும் கேமரா இருக்குது, எல்லா இடத்துலயும் கேமரா இருக்குது, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பார்வதி.
ఇట్లా ఉట్లా ఉట్లా.
ரெண்டு பேரும் இன்னும் ஒரு அந்த ஆனந்த சிரிப்புல,
ఉట్లా ఉట్లా ఎట్లా
இந்த ரெண்டு பேருக்கும் எவ்வளோ ஆனந்த சிரிப்பு பார்த்தீங்களா? அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க.
వీట్లా కేట్లా ఎంట్లా.
அதாவது அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தை நம்மளாம் கெடுக்கிறோம் பார்த்தீங்களா? நம்மளாம் எவ்வளோ பெரிய பாவம் பண்றோம், எவ்வளோ முட்டாள்கள். அவங்க சந்தோஷப்படுறதை நம்ம ஏன் கஷ்டமா பார்க்குறோம்?
வீட்ல ఎంట
சரியாடா கேமராலாம் இருக்குடா, புரிஞ்சுக்கடா கம்ருதீனே, சரியாடா அப்படின்னு எவ்வளோ அன்பா சொல்றாங்க.
வீட்ல கேட்ல என்டா சொட்லா.
பார்வதியால கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. என்ன பண்றதுன்னே புரியாம அவங்க கையெல்லாம் கடிக்கிறாங்க.
சீ, எங்க வீட்டுல கேட்டா என்ன சொல்ல?
இதுதான்ப்பா, இதுதான் இது இதுதான் இதுதான் கம்ருதீனும் பார்வதினுடைய அந்த title winning moment. Title winning மூமெண்ட்னாக்கா கம்ருதீன் பார்வதி இதுதான், சான்ஸே இல்லை. அது பாருங்க, சான்ஸே இல்லைல்ல. அடா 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 அடா, என்ன ஒரு டைட்டில் மூமெண்ட். அதாவது ரெண்டு பேரும் கப் அடிஸ்டா, அதாவது வந்து வின்னிங் மூமெண்ட் விஜய் சேதுபதி கையை தூக்கிட்டாங்கனாக்கா என்ன சந்தோஷப்படுவாங்கல்ல. பார்வதி வந்து கேமர்னு சொல்றவங்களே பாருங்கப்பா, பாருங்க, நல்லா பாருங்க, எந்த விதமான கேமர் பார்வதி.